அவன் பாட்டுக்கு போறான் கண்டுக்கிடாம. இல்ல, உன் பாட்டுக்கு போயிட்டு இருக்க, நான் இருக்க தெரியாம.
இல்ல இல்ல, நீ குனிஞ்சு வண்டிக்கு முத்தம் கொடுத்துட்டு இருந்த மாதிரி இருந்து. சரி சரி, என்ன சொல்லு.
இல்ல, நம்ம வண்டி இந்த டயர் கண்டிஷன் சரியில்லை பாத்துக்க.
ஆ.
ஒரு நல்ல டயரா பார்த்து ஜம்முன்னு பெருசா வாங்கிட்டு வா.
அப்படியா?
ஆமா.
சரி, வாங்கிட்டு வரேன், பைசா போட்டு விடு.
எப்பா, பைசா அனுப்பி விடுதேன்பா, போ.
சரி, ஜிபேல அனுப்பு.
சரி, ஏதாவது ஒரு பேரை அனுப்பி விடுதேன், போ.
ஆ, சரி, வாரேன்.
A few minutes later.
ஏய், வந்தாச்சு.
ஏய், என்ன?
நான் வாங்கிட்டு வந்தாச்சு.
வட்டு உரிச்ச மாதிரி இருக்கு.
வட்டு உரிச்சு டயரு கேட்டால வண்டிக்கு. எப்படி இருக்கு?
இந்த வண்டி கலந்த டயரு?
ஆமா, நீ தானே கொஞ்சம் பெரிய டயரா கேட்டான்.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிக்கிட்டு படுற பாடு.
நான் ஒரு கிறுக்கன்ட்ட சொல்லி அனுப்பி விட்டுருக்கேன் வட்டு வாங்க. ச்சே, அவன் சரியான வட்டா இருந்திருக்கான்.